மதுரையில் தே.மு.தி.க ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மின்சார கட்டண உயர்வை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை ஆரப்பாளையம் கிராஸ் ரோடு திருமலை நாயக்கர் சிலை முன்பு மதுரை தே.மு.தி.க ஒருங்கிணைந்த மாவட்ட கழகம் சார்பாக மாநகர தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முத்துப்பட்டி மணிகண்டன் அவர்களின் தலைமையில் தமிழக அரசின் மின் கட்டண உயர்வு மற்றும் தமிழகத்திற்கு காவிரி நீரை திறக்காத கர்நாடக அரசை கண்டித்தும் நியாய விலைக் கடைகளில் சில மாதமாக பருப்பு, பாமாயில், அரிசி போன்ற பொருட்களை நிறுத்தி வைத்திருந்ததாக கூறி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என்று வாழும்
கேப்டன் ஆசையுடன் ஆர்ப்பாட்டம்.
கேப்டன் ஆசையுடன் ஆர்ப்பாட்டம்.
கரண்ட தொட்டா சாக்கடிக்கும்.
கரண்டை தொட்டா சாக்கடிக்கும்.
கரண்ட தொட்டா சாக்கடிக்கும்.
கரண்டை தொட்டா சாக்கடிக்கும்.
தமிழக அரசின் கரண்ட் பில்ல பார்த்தாவே
தமிழக அரசின் கரண்ட் பில்லை பார்த்தாலே
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது,
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
தமிழக அரசின் கரண்ட் பில்ல பார்த்தாவே
தமிழக அரசு கரண்ட் பில்லை பார்த்தாலே
மக்களுக்கு சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
மக்களுக்கு சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
கரண்டத்தான் காணோம் ஐயா,
கரண்டத்தான் காணோம் ஐயா.
கரண்ட் பில்லு மட்டும் எகுறுதையா, எகுறுதையா, கரண்ட் பில்லு மட்டும் எகுறுதையா, எகுறுதையா.
கரண்ட் பில்லு மட்டும் எகுறுதையா, எகுறுதையா. கரண்ட் பில்லு மட்டும் எகுறுதையா, எகுறுதையா.
பவருக்கட்டு ஆட்சியிலே கரண்டட்ட.
பவர்கட்டு ஆட்சியிலே.